ஸோ இதுதாங்க சப்பாத்தி கள்ளி பழம். இது ஆக்சுவலி வந்து பழம் தான், காய் கிடையாது. இன்னும் நல்லா ரெட்டாக மாறும். எங்களுக்கு தெரியும் இது வந்து பழம் அப்படின்னு சொல்லிட்டு. காய் மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே ஓப்பன் பண்ணால் நல்லா ரெட்டாக இருக்கும். இந்த பழம் நம்ம எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி தரும், நல்ல ரத்தோட்டம் தரும். ஏன்னா இது வந்துட்டு நல்ல ஒரு ரெட் கலராக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாது. இது வந்து கரடு முரடான இடத்துல தான் இருக்கும். இன்னும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள். ஸோ இந்த சப்பாத்தி கள்ளி பழம் எதுக்கு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி சாப்பிடணும் அப்படின்றது க்ளீனாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. தெரியாதவங்க வாங்கிட்டு குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்துடாதீங்க. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணதுமே அந்த மேல் பகுதி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முள் இருக்கும். இது வந்து தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க. எங்கள் சைடில் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். இல்லை, ஸோ புரிகிற மாதிரி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த முள் எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து குழந்தைக்கோ இல்லை நம்மளோ சாப்பிடணும். ஏன்னா சப்போஸ் வந்து தொண்டைக்குள்ளே சிக்கிடுச்சு இல்லை வாயிலே வந்து குத்திடுச்சு அப்படின்னா அது விஷமுள்ளு தான். ஸோ இங்கே இருக்கும். சப்பாத்தி கள்ளி பழம் ஓப்பன் பண்ணும் போதே அந்த மேல் பகுதியில் வந்துட்டு அந்த முள் இருக்கும். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் பாதியாக பிச்சு போட்டால் கூட பிரச்சனை கிடையாது, அந்த முள் அதிலே போயிடும். இந்த மாதிரி தாங்க இருக்கும். அந்த முள் வந்து தொண்டை முள்ளுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து விஷ முள்ளுன்னு நான் சொல்கிறதுனால பழம் ஃபுல்லாக விஷம் தானே அப்படின்னு நீங்கள் வந்து திங்க் பண்ண வேண்டாம். இது வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே கலக்காத பியூரான சப்பாத்தி கள்ளி பழம். அங்கே பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஸ்கூல் போகும்போதெல்லாம் அந்த பழத்தை தேடி தேடி சாப்பிடுவோம். ஏன்னா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி இருக்கணும்னு ஒரே ரீசனுக்காக. ஸோ யாரெல்லாம் அந்த பழத்தை வந்து கிராமத்தில் சாப்பிட்ருக்கீங்க, இந்த மாதிரி ஸ்கூல் போகும்போதெல்லாம் தேடி தேடி லிப்ஸ்டிக்காக போட்டு போகணும், மருதாணி மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Because இந்த பழத்தை கிடச்சிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ரத்தோட்டத்துக்கு அவ்வளோ ஒரு சத்தான பழம். அந்த சாறு எல்லாத்தையும் முழுங்கிட்டு அந்த சீடை கீழே துப்பிடுங்க. ஸோ இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. யாருக்கெல்லாம் அந்த சப்பாத்தி கள்ளிப்பழம் சாப்பிட தெரியாதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க.